இயல் இசை நாடகம். இயல் இசை நாடகத்தில் மகாபாரதத்தை பற்றி சிறு துளிகளை பற்றி விவரிக்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போவோம். கர்ணனின் சூழ்ச்சியும் கர்ணனின் வீழ்ச்சியும் இந்த வீடியோவில் நாம் காணப்போகிறோம். கண்ணன் கர்ணனை வீழ்த்த என்னென்ன சூழ்ச்சிகளை செய்தான் என்பதை நாம் அறிவோம். கர்ணனை அழிக்க நினைத்த கண்ணபிரான், கர்ணா, இதுதான் சமயம், நீ முக்தி பெற ஒரு வாய்ப்பு உனக்கு அளிக்கிறேன். நீ விரைந்து நான் சொல்வதை என்னுடைய ஆணையை ஏற்று நட, அதுவே உனக்கு நல்லது என எச்சரிக்கிறார். அப்படி என்றால் என்னுடைய வீரத்திற்கான அங்கீகாரம் கிடையாதா மாதவரே, வாசுதேவர் என வேண்டுகிறார். உன்னுடைய வீரம் நாங்கள் உன்னுடைய ஆயுதம் இல்லாத இந்த சமயத்தில், நீ கற்ற கல்வியை மறக்கும் இந்த சமயத்தில், உன்னுடைய தேர் சேற்றில் சிக்கும் இந்த சமயத்தில் உன்னை வீழ்த்த நினைக்கிறோமே, இதுவே சொல்லும் இந்த உலகத்தில் மாவீரன் யார் என்று. அது போதாது, அது போதாதா உனக்கு? போதும் இறைவா, நான் இப்பொழுதே தயாராகிறேன், என்னை இப்போதே முக்தி பெற செய்யுங்கள் என்று தன் சக்கரத்தை, தேர் சக்கரத்தை மேலே கொண்டு வர எத்தனிக்கிறார். சல்லியனும் பார்க்கிறான். அர்ஜுனா, இதுவே சமயம், கர்ணனை வதைத்துவிடு, அவனுக்கு முக்தியை அளி என கர்ணன் உயிர் போக ஆணையிடுகிறார் கண்ணபிரான். புன்னகையோடு தன் உயிரை தானமாக வழங்குகிறார் கர்ணன். கர்ணனின் உயிரை போன செய்தியை அறிந்த துரியோதனன் கலக்கமும் பயமும் கொள்கிறான். அங்கே குந்தி தேவியும் தன் மகனின் கடைசி புன்னகையை காண அங்கே வருகிறாள். ராதை தாயும் அங்கே வருகிறாள். விஷாலியும் அங்கே வருகிறாள். பஞ்ச பாண்டவர்கள் அனைவரும் அங்கே வருகின்றனர். இறந்தது அர்ஜுனனா அல்லது கர்ணனா என அவர்களுக்கும் சந்தேகம் ஏற்பட குந்தி தேவி அழுவதைக் கண்டு அவர்களிடம், அம்மா என்ன செய்கிறாய்? நீ செய்வது சரியா? யாருக்காக நீ அழுகிறாய்? அவன் நம்மளுடைய சத்ரு. இல்லை மகனே, அவன்தான் உங்களுடைய அனைவரோட மூத்தவன் என குந்தி தேவி சொல்கிறாள். தன்னுடைய சகோதரன் கர்ணனின் மரணத்தை எண்ணி கதறுகின்றனர் பஞ்ச பாண்டவர்கள் அனைவரும். தாம் தோஷித்த துச்சன் என்று எண்ணிய கர்ணன் நம் அனைவருக்கும் மூத்தவனாகி நம்முடைய அத்தனை கஷ்டங்களையும் தாங்கிக் கொண்டாரே என்று கதறி அழுகின்றனர். இந்த பாவத்தை எங்கு கொண்டு நாங்கள் தீர்ப்போம் என்று வருந்துகின்றனர். அவர்களுக்கும் ஆறுதலை தந்தான் கர்ணன். சாகும் தருவாயிலும் அவர்களுக்கும் நிம்மதியும் பாவ விமோச்சனமும் தந்து மரணித்தான்.
தன்னுடைய ராஜ்யத்தையும் தன்னுடைய மனைவி மக்களையும் பாதுகாக்குமாறு தன் சகோதரர்களுக்கு அன்பான உத்தரவினை விதித்தான் கர்ணன். இறக்கும் தருவாயிலும் அவனுடைய கடமையைக் கண்டு அனைவரும் ஆச்சரியமுற்றனர். தன்னுடைய கடைசி தருணத்தில் தன் மனைவியும் அழைத்து கொண்டு சென்றான் என்று புராணம் கூறுகிறது. கர்ணனுக்கு அனைவரும் இறுதி வணக்கத்தை செலுத்தினர். இதனோடு இந்த வீடியோ இனிதே நிறைவு பெறுகிறது. உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.